வணக்கம் உறவுகளே. இந்த காணொளியில் நம்ம பல நல்ல விஷயங்களை கற்றுக்க போகிறோம், தெரிஞ்சுக்க போகிறோம். கடவுளோட அருளால் இந்த நல்ல விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து நான் சேர்க்குறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வள்ளலார் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர்களுக்கு பல சர்ச்சைகள் பல இருந்தாலுமே நம்ம அவர்கிட்ட இருந்து பல நல்ல விஷயங்களை நிறைய கற்றுக்கலாம். இப்போ வள்ளலார் அவர்களை பற்றி தான் நம்ம இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பல நல்ல விஷயங்களை பார்க்கணுன்னா நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். வள்ளலாரை பற்றி நிறைய நல்ல விஷயங்கள் அவரை பற்றி நம்ம சொல்லலாம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் அப்படின்ற அந்த வசனம் வந்து பல பேர் கேட்டிருப்பீங்க. அது வந்து நம்ம வள்ளலார் அவர்கள் அவர் சொன்னது தான். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுவும் அவர் சொன்னது தான். கடவுள்ன்றது ஒளியானவர் தான். உருவ வழிபாடை வந்து பண்ணுறது தவறுன்னு அவர் சொல்லலை, அவர் ஆனால் செய்யலை. உருவ வழிபாடு பண்ணுறவங்கள வந்து அவர் தடுக்கலை. ஆனால் அவர் வந்து கடவுளை வந்து ஒரு ஒளி வடிவமாக தான் இருக்கார் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். சித்தர்கள்லாம் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி தான், சித்தர்கள்லாம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் இவர் இப்போ வந்து ஒரு 200 வருடங்களுக்கு முன்னாடி தான் வாழ்ந்திருப்பார். இவர் கதைகள் வந்து சிறு வயதில் பல பேர் கேட்டிருப்பீங்க. ஒரு கோயிலுக்குள் இவர் சென்று கதவை மூடினதுக்கப்புறம் ஒரு ஒளியாக மாறி அப்படியே ஒரு ஒளி உருவமாகி ஜீவ சமாதி அடைஞ்சிட்டாரு அப்படின்னு பல கதைகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவரை பற்றின வரலாறு வந்து இவர் கடலூர் மாவட்டத்தில் தான் பிறந்திருக்காரு. இப்போ இவரை வந்து பல பேர் ஞானின்னு சொல்கிறாங்க, சித்தர்கள்னு சொல்கிறாங்க. சித்தர்கள்ன்றவங்க அவங்க அவங்களோட எதுக்காக நம்ம வந்தோம் அப்படின்ற பிறப்பை தெரிஞ்சு அவங்களோட இறைவனை தேடி அவங்களுக்காகவே அவங்க ஜீவசமாதி அடைவாங்க. ஆனால் வள்ளலார் வந்து அப்படி கிடையாது. நாம் பெற்ற இன்பத்தை மக்களும் பெறணும்னு கடவுளை பற்றி அவ்வளோ நல்ல விஷயங்கள் அவர் மக்களுக்கு வந்து பசின்றது ஒன்று தான் நம்ம எதிரி, இதனால தான் பல கெட்ட விஷயங்கள் வந்து இந்த உலகத்தில் நடக்குது, தவறுகள் நடக்குது அப்படின்றத வந்து மக்களுக்கு உணர்த்தினார். அதே மாதிரி வள்ளலாராக இருந்தாலும் சித்தர்களாக இருந்தாலும் சரி, நமக்கான வேலை எதுன்னு இந்த உலகத்தில் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது சில பேர்த்துக்கு இப்போ சித்தர்கள்னால் அவங்களோட இந்த உலகத்தில் வந்து அவங்க வந்து அவங்களோட ஞானத்தை திறந்து சித்தர்களாக ஆகணும், அதான் அவங்களோட வேலை. அதே மாதிரி நம்ம உலக மக்கள் எல்லாருக்கும் இப்போ பிறந்தோன்னே என்ன வேலை அப்படின்றத நம்மளே கண்டுபிடிக்கணும், இதுதான் நமக்கான வேலை. ஆனால் எல்லாருக்கும் பொதுவான வேலை வந்து நம்மளால் முடிஞ்ச வரையும் மக்களோட அன்பாக இருந்து நம்மளால் முடிஞ்ச உதவிகளை வந்து செய்யணும். அதுக்காக தான் நம்ம பிறந்திருக்கோம். நம்ம பிறந்ததை வந்து யாரோட ஒரு நல்லதுக்காகவோ நம்ம பிறந்திருக்கோம். இப்போ நம்ம பிறந்ததுக்கு காரணம் ஒரு சின்ன பிள்ளையை எங்கேயாவது ஒரு இடத்துல காப்பாற்றணும் அப்படின்றது நம்மளோட வேலையாக இருந்திருக்கும். அதனால தான் நம்ம இங்கே பிறந்திருக்கோம். ஏன் இப்போ நம்ம அவங்க ஒருத்தவனை மட்டும் காப்பாற்றணும்? நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு கெடுதல் செய்யாமல் இந்த உலகத்தில் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் செய்த உதவிகளை வந்து செய்யணும். நம்ம அதான் நம்மளோட கடமை. நம்ம பிறந்ததுக்கான கடமை யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அருட்பெருஞ்சோதியே அருட்பெருஞ்சோதி தனிப்பெருஞ்சோதின்னு சொல்லியிருக்காரு வள்ளலார். வள்ளலார் வந்து பல நல்ல விஷயங்களை மக்களுக்கு சொல்லியிருக்காரு. இந்த செயல்களை வந்து நம்ம செய்யணும், இந்த மாதிரி இதை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு நமக்கு ஒரு பகுத்தறிவு இருக்கணும். அதாவது பகுத்தறிவுன்றது மனிதர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த இது செய்யக்கூடாதுன்னு யாரும் நம்மகிட்ட சொல்லலை. ஆனால் நம்ம பிறந்ததுலேருந்து இந்த விஷயம் செய்யக்கூடாது, இந்த விஷயம் செய்யணுன்றது இயல்பாகவே மனிதர்கள் உள்ளத்தில் இருக்கும். சில பேர் அதை மதித்து நல்லதை செய்வாங்க, சில பேர் அதை மதிக்காமல் தீய வழியில் போவாங்க. மற்றவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை கொடுக்கணும். கொடுக்க கொடுக்க குறையாதுன்றது நிதர்சனமான உண்மை. முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, அந்த கதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது பாரின்ற ஒரு மன்னன் ஒரு காட்டு வழியில் தேரில் போயிட்டுருக்காரு. அப்போ வந்து ஒரு முல்லை செடி வந்து வளர்கிறதுக்கு இடம் இல்லாமல் அங்கிட்டும் இங்கிட்டும் கஷ்டப்படுறதா அவர் பார்க்குறாரு. உடனே அவர் தேர்லேருந்து இறங்கி அந்த கொடி முல்லை கொடியை எடுத்து அவர் தேரில் சுற்றி விடுறாரு. தேரில் சுற்றி விட்டு அந்த பாரின்ற ராஜா நடந்து போகிறாரு அரண்மனைக்கு. அதாவது அந்த பூக்கள் செடிகளுக்கெல்லாம் ஓரறிவு தான், பூக்களுக்கு வந்து கொடுத்துட்டு போகிறாரு. அதே மாதிரி கர்ணன் வந்து தன்னோட கவசத்தையே தானமாக கேட்டதுன்னா கொடுத்துட்றாங்க. இது மாதிரி செல்வங்களை வந்து கொடுத்தா குறையும், ஆனால் அறிவு செல்வத்தை வந்து கொடுத்தா குறையாது. வள்ளலார் வந்து நமக்கு திருவருட்பான்ற அந்த நூலில் அறிவு செல்வத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு. எப்படி நம்ம வாழணும், எந்த விதமான பாவங்களும் செய்யாமல். அதாவது பாவங்கள்ன்றது பெரிய ஒரு குற்றமான ஒரு விஷயம் கிடையாது. நமக்கே தெரியும் இது செய்யக்கூடாது செய்யணும்னு. யாருக்கும் எந்த தீங்கும் இல்லாமல் நம்மளால் முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு இருக்க வரையும் வாழ்ந்துட்டு போயிடணும். வாழ்க்கைன்றது ரொம்ப தூரம் இல்லை. எத்தனையோ பேர் இந்த செகண்டு பிறப்பாங்க, இந்த செகண்டே இறப்பாங்க. வாழ்க்கைன்றது ஏதோ பிறந்தோம் இறந்தோன்னு இல்லாமல் நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கு செய்யணும். இந்த மாதிரி பல நல்ல விஷயங்களை வந்து செய்யணும்னு நானும் ஆசைப்பட்றேன். நன்றி.